Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நான் கடந்த மூன்று மாதங்களாக என்னை நேர்காணல் செய்கிற அனைத்து ஊடகங்களிலும் இந்த கருத்தை நான் பதிவு பண்றேன். அது என்னன்னா, விஜய் அவ்வளவு சுலபத்துல வந்து சினிமாவை விட்டு விலகிட மாட்டாரு, நிச்சயமா வந்து அவர் அடுத்த படம் பண்ணுவாரு அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய பதிலா இருந்தது. விஜய் வந்து அந்த மாணவர்களுக்கு அந்த பரிசளிக்கிற விழா நடத்தினாரு, இரண்டாவது விழான்னு நினைக்கிறேன். அந்த இரண்டாவது விழாவில் பேசும்போது தான் வந்து JanaNayagan தான் என்னுடைய கடைசி படமா இருக்கும், அதன் பிறகு வந்து நான் படங்கள்ல நடிக்காம முழுமையாக அரசியல் பண்ண போறேன், தேர்தல் களத்துல வந்து நான் முழுசாக கவனம் செலுத்த போறேன், அதனால இது என்னுடைய கடைசி படம் அப்படின்னு அந்த மேடையில சொல்லிட்டார். அதனால எல்லாருமே வந்து விஜயே சொல்லிட்டாரு இதுதான் அவரோட கடைசி படம் அப்படின்ட்டு அதை ஒரு ஒரு விளம்பர உத்தியா கூட வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த தயாரிப்பு நிறுவனம் கூட கடைசியா ஒரு சான்ஸ் கொடுங்க, கடைசியா ஒரு முறை வந்து தளபதிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதை கொடுங்க, வரவேற்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அவங்களும் விளம்பரங்கள் வெளியிட்டாங்க. நான் அந்த நேரத்திலிருந்து சொல்றேன், நிச்சயமாக இது அவரது கடைசி படம் அல்ல, அவர் வந்து இன்னும் படங்கள் நடிப்பார், தேர்தலுக்கு பிறகு அதை வந்து அவர் அறிவிக்கத்தான் போறாரு. இப்போதைக்கு வந்து இந்த ஒரு படத்தை கவனம் செலுத்திட்டா அடுத்து நேரடியாக தேர்தல் வந்துடுது, தேர்தல் வரைக்கும் தாக்கு பிடிக்க இந்த படம் உதவும். ரசிகர்களை வந்து உயிர் போட வச்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்பதான் க அப்பதான் களத்தில் இறங்கி வேலை பார்ப்பாங்க, ஓட்டு போட ஆர்வமாக வருவாங்க. ஸோ விஜய் ரசிகர்களுக்காக வந்து அதை செய்ய போறாரு அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். நேற்று அவர் வாயாலேயே வந்து சொல்லிட்டார். அதை நம்ம என்ன சொன்னோமோ எக்ஸாக்டாக அதையே வந்து அவர் அப்படியே சொல்லிட்டார். சினிமாவில் நடிக்கிறது இதுதான் கடைசி படம் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் தான் வந்து அதை வந்து தீர்மானிக்கும். நான் தொடர்ந்து அரசியல் களத்திலேயே பயணிக்கிறதா அல்லது மீண்டும் படங்கள் நடிக்கிறதா, இதை வந்து அரசு அதாவது தேர்தல் முடிவுகள் தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அவரை பத்தி அவர் வந்து எப்படின்னா, இந்த இதான் கடைசி படம் அப்படின்ற அந்த பேச்சுக்கள் பரவுனே பலரும் ஐயோ நீங்கள் போகாதீங்க, கண்டிப்பாக வந்து படம் நடிங்க, நீங்கள் படம் நடித்தாதான் நல்லது அப்படின்ற மாதிரி அவருக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. சில தயாரிப்பாளர்கள் கூட வந்து அதை சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு அவருக்கு தரப்பட்ட முக்கியமான ஆலோசனை என்னன்னா, நீங்க படத்துல நடிக்கிறத நிறுத்திடாதீங்க தயவு செஞ்சு. தேர்தலில் என்ன ரிசல்ட் வந்தாலும் அதை தொடர்ந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா, mgr மாதிரி, அதாவது mgr என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து எழுபத்தி ரெண்டுல கட்சி அறிவித்த பிறகும் கூட இன்னும் பிஸியா நடிக்க ஆரம்பிச்சிட்டார். கட்சி அறிவித்த பிறகுதான் தொடர்ச்சியாக பல படங்கள், பல வெற்றி படங்கள், எல்லாமே மெகா ஹிட் படங்கள் அப்படி நடிக்க ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து தேர்தலில் நின்று ஜெயிக்கும் போது கூட வந்து ஜெயிச்ச பிறகு வந்த படம் தான் மதுரை மீட்ட சுந்தர சுந்தரபாண்டியன். அதன் பிறகும் அவர் படங்களில் நடிக்கிறதுக்கு ஆர்வமாக இருந்தார். ஆனால் மத்திய அரசு வந்து அதை அனுமதிக்கல. முதல்வராக இருக்கிற ஒருத்தர் வந்து படங்களில் நடிக்கிறது சரியா இருக்காது அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்கிற அது சட்டப்படி அப்படி இல்லை, ஒரு மரபு, சட்டப்படி நடிக்கக்கூடாது அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இப்போ ஊதியமே வாங்காமல் எந்த சம்பளம் இல்லாமல் ஒரு இதில் தோன்றுனா நீங்கள் என்ன பண்ண முடியும்? நம்ம பிரதமர் நரேந்திர மோடி வந்து மேன் வர்சஸ் வைல்டுங்கிற நிகழ்ச்சியில் வந்து தோன்றினார். தோன்றினார்னா பிரதமராகவே அதில் பங்கேற்றார். அப்போ அவரை வந்து நீங்கள் அதில் அந்த மாதிரி நடிக்கக்கூடாது நடிக்கக்கூடாது அது ஒரு வகையில் நடிப்பு தானே, அதில் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்க முடிஞ்சதா? ஸோ சட்டம் அப்படி சொல்லலை. ஆனால் மரபு என்னன்னா, ஒரு முதல்வர் திரையில் திரைத்துறையில் அதாவது சினிமாவில் ஒரு நடிகராக சம்பளம் பெற்றுக்கொண்டு நடிக்கிறதுங்கிறது சரியா வராதுங்கிறது தான் மரபு. அந்த மரபை சொல்லி தான் எம்ஜிஆரை தடுத்துட்டாங்க. இல்லைன்னா எம்ஜிஆர் வந்து இன்னும் கூட சில படங்கள் நடிக்கிறதுக்கு இருந்தார். அதில் ஒரு முக்கியமான படம் இளையராஜா இசையில் உன்னை தேடி வருவேன்னு ஒரு படம், இப்படி இன்னும் சில படங்கள் அவர் பண்ணுறதா இருந்தது. ஸோ அந்த வழியில் எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பித்த பிறகும் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் வந்து அவர் நடித்தார். அந்த ஐந்து ஆண்டுகளில் நடித்த அத்தனை படமும் மிகப்பெரிய வெற்றி படங்கள். இதயக்கனி, நினைத்ததை முடிப்போம், அந்த மாதிரி நிறைய படம் ஒவ்வொன்றும் வந்து வசூலில் வந்து அப்படி ஒரு கில்லி மாதிரி வந்து நின்று விளையாடின படங்கள். அதனால் நீங்களும் வந்து எம்ஜிஆர் வழியில் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் படங்கள் நடிங்க, நிப்பாட்ட வேணாம். தேர்தலில் ரிசல்ட் என்னவாவது வந்துட்டு போகுது, அந்த ரிசல்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் நடிங்க. ஏன்னா இப்போ பவன் கல்யாண் துணை முதல்வராக இருக்கார் ஆந்திராவில், அப்படி இருந்தும் கூட வந்து அவர் தொடர்ச்சியாக படங்கள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அதனால் வந்து நீங்கள் இதை அரசியலை காரணம் காட்டி படங்களில் நடிக்கிறத விட்டுறாதீங்க அப்படின்னு வந்து அவருக்கு ஆலோசனை தரப்பட்டது. அதை தான் இப்போ வந்து அவர் ஏற்றுக்கிட்டு எழுபதாவது படத்துக்கு கதை, இயக்குனர், தயாரிப்பு நிறுவனம் மூணுத்தையுமே முடிவு பண்ணிட்டு தான் வந்து அவர் தேர்தலுக்கு வர்றார். இது விஜய் பற்றிய ஒரு அப்டேட்டுக்காக சொல்கிறேன். நம்ம இது வரைக்கும் வந்து எந்த விஷயத்தையுமே வந்து இல்லாத ஒன்றை நம்ம இட்டுக்கட்டி சொன்னதே கிடையாது. எப்பயுமே வந்து நடக்கிறது அல்லது நடக்க போகிறது அதில் கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் சொல்கிறது. அப்படித்தான் விஜய் மேட்ரு சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அஜித், அஜித்தோட அடுத்த படம் என்ன அப்படிங்கிறது பல கேள்வியாக இருக்குது. பல பேர் வந்து என்ன திரும்ப எப்போ வந்து இதை அறிவிக்க போகிறாரு, யார் டைரக்டரு, ஏன் வந்து ஒரு அப்டேட்டை கொடுக்காம இருக்காரு அப்படின்னு இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வலிமைக்கு அப்டேட் கேட்ட மாதிரி. ஆக்சுவலாக வந்து அவரது அடுத்த படத்தை இயக்க போ போகிறவர் வந்து ஆதிக்க ரவிச்சந்திரன் தான் அப்படிங்கிறது இப்போ லேட்டஸ்ட்டாக வருகிற தகவல். குட் பேட் அக்லி படத்தினுடைய வெற்றி, அதில் ஆதிக்க ரவிச்சந்திரன் அஜித்துக்கு அஜித்தை எப்படி காமிச்சாரு, இதையெல்லாம் பார்த்து அஜித்துக்கும் கூட வந்து அவர் மீது ஒரு நம்பிக்கை வந்ததால் மீண்டும் தன்னை அவரிடமே ஒப்படைக்க அவர் வந்து தயாராகிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து விஷ்ணுவர்தன் நான் தான் இந்த படத்தை இயக்க போகிறேன் அப்படின்னு பகிரங்கமாகவே சொல்லிட்டார். அது அக்டோபரில் அறிவிக்க போகிறோம், அதுக்கு முன்னே வந்து இப்போ டைரக்டர்னா தான் ப்ரொடியூசர் யார் என்னங்கிறதெல்லாம் விரைவில் சொல்லுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இப்போ வர்ற லேட்டஸ்ட் தகவல் என்னென்னா ஆதிக்க ரவிச்சந்திரன் தான் இயக்க போகிறாரு. விஷ்ணுவர்தனுக்கு கண்டிப்பாக இருக்குது, அது இந்த படமான்னு தெரியாது. அப்புறம் இந்த படத்தோட ப்ரொடியூசர் யாருன்னா Isari Ganesh அவருடைய வேல்ஸ் நிறுவனம் தான் வந்து இந்த படத்தை, அஜித்தோட அறுபத்தி நான்காவது படத்தை தயாரிக்க போகிறதா இப்போ செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. இன்னும் அஜித் வந்து ரேஸில் தான் இருக்கார். ரேஸை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அடுத்தடுத்த ஒரு முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் இந்த கடந்த ஆறு மாத காலமாக வந்து அவர் இந்த கார் பந்தயங்களை கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு. அதில் அந்த துபாய் பந்தயத்தில் மூன்றாவது இடம் பிடிச்சாரு. போர்ச்சுகலில் நடந்த பந்தயத்தில் இரண்டாம் இடம் வந்தார். இப்போ கிட்டத்தட்ட வந்து அவருடைய அந்த கனவு, முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்பது அஜித்தோட கனவு. அந்த கனவை வந்து அவர் தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்காரு அப்படிங்கிறதா லேட்டஸ்ட் தகவல். ஏன்னா அவர் அது தொடர்பாக வெளியிட்டிருக்கிற படங்கள், செய்திகள் அதெல்லாம் பார்க்கும்போது வெகு விரைவில் வந்து அஜித் ஒரு சர்வதேச கார் பந்தயம் ஏதோ ஒன்றில் வந்து முதலிடத்தை பிடித்து அந்த கோப்பையோட படங்களை வந்து வெளியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ரேஸ் சீசன் அது முடிஞ்ச பிறகு அக்டோபர் மாதம் அவரது படப்பிடிப்பு தொடங்க போகுது. அறுபத்தி நான்காவது படப்பிடிப்பு. இயக்குனர் இவர், ப்ரொடியூசர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நான்காவது படத்தில் அஜித்துடன் இணைய போகிற முக்கியமான பிரபலம் யாருன்னா Mohan Lal அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இருவரும் இணைந்து இது வரைக்கும் படம் பண்ணதில்லை. முதல் முறையாக வந்து இந்த இருவரும் இணைய போகிறார்கள். Mohan Lal பொறுத்த வரைக்கும் இப்போவும் ஹாட் மார்க்கெட் அவருக்கு, கேரளா பொறுத்த வரைக்கும். இங்கேயும் கூட அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் பெருசாக இருக்குது. அதனால் வந்து அஜித்தோடு சேரும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அந்த படத்தினுடைய பட்ஜெட் வந்து இதுவரை Ajith Kumar நடிக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறாங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு முந்நூறு கோடிக்கும் அதிகமாக இந்த படத்துக்கு பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா வந்து நம்ம இந்த அந்த படத்தோட பிரம்மாண்டம் எப்படி இருக்கு என்னங்கிறது இப்போ நம்ம முடிவு பண்ணலாம். ஆனால் டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன், அதனால கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். ஏன்னா Adhik Ravichandran good bad ugly படத்தை வந்து பர்ஃபெக்டாக கொடுத்தாரா அப்படின்ற கேள்வி இருக்குது இப்பயும் கூட. அந்த படம் வெற்றிகரமாக ஓடியதுக்கு காரணம் என்னன்னா காட்சிகள் தான். பல சுவாரஸ்யமான காட்சிகளை ஒன்றா தொகுத்தது. அதாவது ரீல்ஸ் மாதிரி சுவாரஸ்யமான ரீல்ஸ் ரீல்ஸ் ரீல்ஸாக எடுத்து அதை ஒன்றா கோத்து ரசிகர்கள் கிட்ட விட்டாங்க. அதை அஜித் ரசிகர்கள் கொண்டாடிட்டாங்க. இது அந்த படத்தின் மீது இருக்கிற ஒரு மிகப்பெரிய விமர்சனம். அதனால வந்து இந்த படத்தையே அதே பாணியில கொடுத்தாருன்னா எடுபடுமா, ஜனங்க வந்து அதை ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த பழைய பாட்டு இந்த பழைய பாட்டு பஞ்சாயத்து பெருசாக போயிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து அவர் மார்க் ஆண்டனிலே இளையராஜாவோட மூன்று பாடல்களை முழுசாக பயன்படுத்தியிருக்காரு வித்தவுட் பர்மிஷன். இதே படத்தில் குட் பேட் அக்லியில அதே போல தான் நான்கு பாடல்களை பயன்படுத்தியிருக்காரு. நான்குமே வந்து அனுமதியே இல்லாமல் பயன்படுத்தியிருக்காரு. அதனால அவர் இதை ஒரு பேட்டர்னா பயன்படுத்துறார் போல இருக்கு. அதனால இந்த படம் அஜித்தோட அடுத்த படமும் அவரே இயக்குவதாக இருந்து இதே மாதிரி அவர் செஞ்சு அதை எதுவும் சர்ச்சையில மாட்டாம இருக்கணும். அப்புறம் வந்து அது தொடர்ச்சியாக இதை பண்ணும்போது ரசிகர்களுக்கு திகட்டி போயிடும்.
அதனால் அவர் இயக்குவதாக இருந்தால் இதெல்லாம் சில பிரச்சனைகள் இருக்குது. அவர் வந்து தன்னை தன்னுடைய ஸ்கிரிப்டை வந்து ஒரு நேர்த்தியான மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி மாசான, ஏன்னா ரெண்டு மாஸ் ஹீரோக்கள் இருக்காங்க, அந்த மாதிரி வந்து பண்ணி அவர் வந்து இந்த படத்தை வந்து பண்ணாருன்னா நிச்சயமாக அஜித்துக்கும் அது ஒரு நல்ல பேராக இருக்கும், ரசிகர்களுக்கும் திருப்தியான ஒரு படமாக அமையும். விரைவில் வந்து இந்த அறிவிப்புகளை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்.